Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று கிறிஸ்துமஸ் நல்லா கொண்டாடி இருப்பீங்க நம்புறேன். இன்னும் ஒரு வாரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷமும் முடிய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்து தமிழ் படங்கள்ல அதிகமாக கலெக்ஷன் பண்ண top fifteen படங்களை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பதினஞ்சு படங்கள்ல நல்லா ஓடுற படம் எது, நல்லா லாபம் கொடுத்த படங்கள் என்னென்ன, நஷ்டம் கொடுத்த படங்கள் என்னென்ன, அதை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த டேட்டா நான் ரெடி பண்ணும்போது எனக்கு மூணு ஷாக்கிங்கான நியூஸ் கிடைச்சது. அதாவது முதல் ஷாக்கிங்கான நியூஸ் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழ் சினிமாவோட நிலவரம் எப்பவும் போல ரொம்ப கலவரமா இருக்கு. இந்த வருஷம் வந்து தமிழ் படங்கள்ல தொண்ணூறு சதவீதத்துக்கு மேற்பட்ட படங்கள் ரொம்ப நஷ்டத்தை தான் கொடுத்துருக்கு. இப்படியே போய்கிட்டே இருந்த தமிழ் சினிமா அப்படியே டைட்டானிக் ஷிப்பா ஒரேடியா முங்கிட வேண்டியதுதான். ரெண்டாவது ஷாக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் இந்த தமிழ் படங்கள்ல முன்னணி நடிகர்கள், அதாவது ரஜினி, கமல், அஜித், சிவகார்த்திகேயன் உள்பட எந்த முன்னணி நடிகர்களுடைய படங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடவும் இல்லை, லாபம் கொடுக்கவும் இல்லை. ஆனா நம்மளே எதிர்பார்க்காத சில நடிகர்கள் தான் வேகமா முன்னேறி வந்துகிட்டே இருக்காங்க. மூணாவது ஷாக்கிங் நியூஸ் என்ன பாத்தீங்கன்னா, போன ஜூலை மாசம் இதே மாதிரி top ten Tamil high grosses two thousand twenty five ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல என்ன பத்து படங்கள் சொல்லியிருந்தேன்னா அதே பத்து படங்கள் பிளஸ் எக்ஸ்ட்ரா அஞ்சு தமிழ் படங்கள் இந்த லிஸ்ட்ல உள்ள வந்திருக்கு, அவ்வளவுதான். அதாவது கடந்த ஜூலை மாசத்துல இருந்து இந்த டிசம்பர் மாசம் வரைக்கும் எக்ஸ்ட்ரா அஞ்சு படங்கள் ஓரளவுக்கு நல்லா ஓடி இருக்கு, அவ்வளவுதான். ஓகே, இப்ப வாங்க நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சா நம்ம வீடியோக்கு ஹைப் பண்ணிடுங்க. இப்ப வாங்க நம்ம நேரடி நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போற பதினஞ்சாவது படத்துக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஏன்னா அந்த படம் ரெடி ஆனது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இந்த படம் குடவுன்ல இருந்து இப்பதான் அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அத்தனைக்கு இந்த படம் இப்போ ரிலீஸ் பண்ணா இப்போ உள்ள ஜென்சி கிட்டுகளுக்கு பிடிக்குமா, டூ கே கிட்ஸுகளுக்கு பிடிக்குமான்னு பயந்து பயந்து ரிஸ்க் எடுத்து தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ உள்ள டூ கே கிட்ஸுகளும் ஜென்சி கிட்டுகளும் இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. இப்ப என்ன படம்னு கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமா, கடந்த பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆகி பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆன புது படங்களை விட இந்த படம் தான் அதிகமா கலெக்ஷன் பண்ணிருக்கு. நம்ம விஷால், சந்தானம், அஞ்சலி, வரலட்சுமி நடிப்புல சுந்தர்சி டைரக்ஷன்ல வந்த மதகஜ ராஜா தான் அந்த படம், ஷார்ட்டா எம்ஜிஆர். இந்த படம் ஓடுனதுக்கு சுந்தர்சியோட டைரக்ஷனும் காரணம் கிடையாது, விஷாலும் காரணம் கிடையாது, அஞ்சலியும் காரணம் கிடையாது, வரலட்சுமியும் காரணம் கிடையாது, சந்தானத்தோடைய கவுண்டர் காமெடி தான். அதனால சந்தானம் காமெடினா மறுபடியும் ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ரவுண்டு உருவான எதிர்பார்க்கலாம். இந்த படத்துல இவருடைய காமெடியை பார்த்துட்டு தான் ஜெயிலர் டூ படத்துல இவரை காமெடி பண்ண கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த படம் ஓடுனதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் நம்ம விஷால் பண்ண ஒரு முக்கியமான ஒரு சம்பவம். இதெல்லாம் சேர்ந்ததுனாலதான் அந்த படத்துக்கு ஹைப்பு கூடி கிட்டத்தட்ட அன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பதினஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்ல தயாரிக்கப்பட்ட அந்த படம் போன பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆனப்ப பண்ணின முதல் நாள் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா வெறும் மூன்றரை கோடி ரூபாய் தான். அப்புறம் இந்தியா ஃபுல்லா அந்த படம் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்னு மூணு கோடி ரூபாய். வேர்ல்டு வைடா அந்த படம் பண்ண கலெக்ஷன் அறுபத்தி மூணு கோடி ரூபாய். எனிவே போன பொங்கல் அன்னைக்கு மீண்டும் மக்களை வந்து சந்தித்து ஜெயிச்ச இந்த எம்ஜிஆருக்கு ஒரு வாழ்த்துக்கள். நம்ம அடுத்த படத்தை பார்க்கலாம் வாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போற பதினாலாவது படத்தோட டைரக்டருக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்னன்னா இது டைரக்டருக்கு மட்டும் இல்ல, இந்த தமிழ் பட உலகுக்கே ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி தான். ஏன்னா முக்கால்வாசி தமிழ் சினிமால ஏதாவது ஒரு படம் பயங்கர ஹிட் ஆச்சுன்னா தான் அந்த படத்துக்கு சீக்குவல் ஆகும், அந்த படத்தோட ரெண்டாவது பாகத்தை எடுக்கிறேன்னு அந்த பர்னிச்சரை அப்படியே டோட்டலா அடிச்சு நொறுக்குவாங்க நம்ம தமிழ் சினிமா டைரக்டர்கள். ஆனா நம்ம பார்க்க போற படத்தோட இயக்குனர் நான் அப்படி கிடையாது, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன். முதல் பாகத்தை ரிலீஸ் பண்ணிட்டு ரெண்டாவது பாகம் எடுத்து அது ஓடாம போச்சுன்னா அது முதல் பாகத்துக்கு கிடைச்ச திருஷ்டி போட்டாயிடும். அதனால நான் அப்படி பண்ணாம கொஞ்சம் வித்தியாசமா முதல்ல சூர முக்கையான ரெண்டாவது பாகத்தை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் முதல் பாகத்தை எடுத்து ரிலீஸ் பண்றேன்னு இவர் பண்ணின சம்பவம் தான் அந்த படம். அடுத்து இந்த படத்தோட ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பரிதாபத்துக்கு உரியவர் மனுஷன். வடிவேலு மாதிரி ரொம்ப நல்லவர். எவ்வளவு அடி வாங்கினாலும் தாங்குவாரு, தொடர்ந்து சளைக்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாரு. படத்துக்கு படம் தன்னுடைய கேரக்டருக்காக அவ்வளவு மெனக்கெடுவாரு, உடம்ப அவ்வளவு மெயின்டைன் பண்ணுவாரு. ஒரு படத்துல ரொம்ப குண்டா வருவாரு, ஒரு படத்துல ரொம்ப ஒல்லியா வருவாரு, ஒரு படத்துல ரொம்ப அழகா இருப்பாரு, ஒரு படத்துல ரொம்ப கோரமா வருவாரு, அவ்வளவு ஸ்டைல் பண்ணுவாரு. ஆனா இவர் படத்துக்கு படம் பண்ணாத ஒரே காரியம் என்ன பாத்தீங்கன்னா இந்த ஸ்கிரீன் பிளே கண்டென்ட் கதையை ஒழுங்கா சரியா கேட்காததான். அதை மட்டும் இவர் சரியா கேட்டிருந்தாருன்னா இவரெல்லாம் என்னைக்கு விஜய் அஜித்தோட டாப்ல போயிருப்பாரு. பாவம் இவருக்கு அந்த பாக்கியம் இல்லாம போச்சு, அவ்வளவுதான். வருஷங்கள் ஃபாஸ்டா ஓடிக்கிட்டே இருக்கே தவிர இவருடைய படம் தான் ஒண்ணும் ஓடவே மாட்டேங்குது. இவருடைய கடைசியா ஓடின படம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல வந்து அந்நியன் படம் தான். அதுக்கப்புறம் இவருடைய படம் பாத்தீங்கன்னா தெய்வ திருமகளும் இருமுகன் படம் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓடுச்சு. மற்ற படங்கள் எல்லாமே நஷ்டத்தை கொடுத்த படங்கள் தான். அப்படி இருந்த மனுஷன் சளைக்காம ஓடிக்கிட்டே இருக்காரு. அதுக்காகவே இந்த மனுஷனுக்கு தாராளமா ஒரு சல்யூட் சொல்லலாம். இப்ப நான் என்ன படத்தை பத்தி பேச போறேன்னு நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி அருண்குமார் டைரக்ஷன்ல சியான் விக்ரம் நடிப்புல வந்த வீர தீர சூரன் டூ தான் அந்த படம். இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் பாத்தீங்கன்னா மூணே முக்கால் கோடி ரூபாய் தான். இந்த படம் இந்தியா ஃபுல்லா நாற்பதே முக்கால் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிருக்கு. வேர்ல்டு வைடு இந்த படம் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு புள்ளி நாலு அஞ்சு கோடி ரூபாய். படத்தோட ஹீரோ என்ன கதையை கேட்டுட்டு இந்த கதையை ஒத்துக்கிட்டாருன்னு தெரியல. படத்தோட ஸ்கிரிப்ட் பாத்தீங்கன்னா விஜயோட எலெக்ஷன் பிரச்சாரம் ஏ ஃபோர் ஷீட் ஸ்கிரிப்ட் மாதிரியே இருக்கு. அதனாலே இந்த படம் குஜராத் அகமதாபாத் விமானம் மாதிரி வேகமா டேக் ஆஃப் ஆன கையோட அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு இந்த படம். சரி, அடுத்த வருஷமாவது இந்த நடிகர் ஒரு ஹிட்டு படமாவது கொடுப்பாரு அப்படின்னு நம்ம நம்புவோம். நம்ம அடுத்த படத்தை பார்ப்போம் வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது பதிமூணாவது இடத்தை பிடிச்ச படம். இந்த படத்தோட டைரக்டரை பத்தி நான் சொல்ல தேவையே இல்லை. எப்ப பார்த்தாலும் எல்லா படங்களையும் புலம்பி அழுதுகிட்டே இருப்பாரு. அவர் அடிக்கிறவங்களை போட்டு திருப்பி அடிக்கணும்னு பேசிக்கிட்டே இருப்பாரு. எங்களை அடக்குறாங்க, எங்களை நசுக்குறாங்க, எங்களை ஒதுக்குறாங்க, எங்களை பிதுக்குறாங்கன்னு எல்லா படங்களையும் கதறிக்கிட்டே இருப்பாரு. அடுத்து இந்த படத்தோட ஹீரோ யாரு பாத்தீங்கன்னா அப்பா மாதிரியே தான் மகனும்.
மகனுடைய முதல் படத்தை எப்படி டைரக்டர் பாலா டைரக்ஷன் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி இந்த நடிகருடைய அப்பாவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுத்தவரும் இதே டைரக்டர் பாலா தான். ஆனா பாவம் அப்பாவும் மகனும் இது வரைக்கும் ரொம்ப முன்னேற முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் கடுமையா உழைச்சும் அதுக்கான இம்பாக்ட் ரிசல்ட் அங்கீகாரம் இந்த தமிழ் சினிமாவில கிடைக்கவே மாட்டேங்குது. இப்ப எந்த ஹீரோ எந்த டைரக்டரை பத்தி நான் பேசுறேன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், எந்த படத்தை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அக்டோபர் பதினேழாம் தேதி மாரி செல்வராஜ் டைரக்ஷன்ல துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன், லால், அமீர் நடிப்புல வந்த பைசன் காளமாடன் தான் அந்த படம். இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி ரூபாய். இந்த படம் முதல் நாள் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா மூன்றரை கோடி ரூபாய். இந்தியா ஃபுல்லா இந்த படம் நாற்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிருக்கு. வேர்ல்டு வைடு இந்த படம் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு புள்ளி எட்டு மூணு கோடி ரூபாய். ஹிட்டுன்னு சொல்லப்பட்டாலும் இந்த படம் இதே நாள் ரிலீஸ் ஆன டியூட் படத்த அளவுக்கு அதிகமா கலெக்ஷன் பண்ணவே இல்லை. இத்தனைக்கு டியூட் படத்தை விட பைசன் காளமாடன் படத்துக்கு தான் நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ கிடைச்சிருந்தது. நான் ப்ளூ சட்டை மாறன் உட்பட ரெண்டு மூணு யூடியூப் சேனல்கள் தான் இந்த படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்திருந்தோம். அப்படி இருந்து இந்த படம் டியூட் படத்த அளவுக்கு ஏன் கலெக்ஷன் பண்ணல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ரெண்டு ரீசன்கள் தான். முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஜாதிய வெறியை பத்தி பேசுற படங்கள் தான். ஆனா ஒரு என்ன ஒரு வித்தியாசம்னா டியூட் படம் வந்து கசப்பான மாத்திரையை தேன்ல முக்கி கொடுக்குற மாதிரி நல்லா ஜாலியா காமெடியா சொல்லியிருப்பாங்க. பைசன் காளமாடங்கிற இந்த ஜாதிய வெறிய படம் ரொம்ப சீரியஸா சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன பாத்தீங்கன்னா நம்ம மக்களுடைய சைக்காலஜி. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு அக்கா வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த அக்கா டெய்லி நம்ம வீட்டுக்கு வர்றாங்க. இந்த வாரத்துக்கு ஒரு நாளாவது அந்த வீட்டுக்கு வர்றாங்க. அந்த அக்கா நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எப்ப பார்த்தாலும் புலம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்க வீட்டுல நடக்கிற கஷ்டங்கள், டெய்லி அவங்க புருஷன் கூட்டிட்டு வந்து அடிக்கிறான், சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேலை கிடைக்க மாட்டேங்கி, குடும்பத்தை நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, எல்லாரும் எங்களை போட்டு அப்படி டார்ச்சர் பண்றாங்கன்னு டெய்லி நம்மகிட்ட வந்து புலம்பி அழுதுகிட்டே இருக்காங்க. அதே நேரம் நம்ம வீட்டுக்கு இன்னொரு அண்ணாச்சி வர்றாரு. ஆனா அவர் ரொம்ப ஜாலியான டைப். அவர் எப்ப நம்ம வீட்டுக்கு வந்தாலும் நம்ம ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவோம். அந்த அளவுக்கு நல்லா ஜோக் அடிச்சு சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. எப்ப பார்த்தாலும் மனுஷன் புரணி பேசிக்கிட்டே இருப்பாரு. அந்த பொண்ணு யார் கூட சுத்துறா, இந்த புருஷனுக்கு ஒரு கள்ளக்காதலி இருக்கான்னு ஒரே புரணி பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. ஆனா அவர் வந்தா நல்லா ஜாலியா இருக்கும். சோ இந்த ரெண்டு பேரும் நம்ம அடிக்கடி வீட்டுக்கு வந்தாலும் இந்த ரெண்டு பேர்ல யாருடைய வருகையை நம்ம அதிகமா விரும்புவோம்? அடிக்கடி எப்ப பார்த்தாலும் நம்ம வீட்டுல வந்து புலம்பி அழுதுகிட்டே இருக்கிற அந்த அக்காவுடைய வருகையை நம்ம விரும்புவோமா, இல்ல எப்பவுமே ஜாலியா பேசுற அந்த அண்ணாச்சியோட வருகையை நம்ம விரும்புவோமா? அப்படிப்பட்ட அந்த அக்கா தான் அந்த பைசன் காளமாடன் படம். எப்ப பார்த்தாலும் ஒரே புலம்பல் அழுகாட்சி தான். அந்த அண்ணாச்சி தான் டியூடு படம். நல்லா ஜாலியா இருப்பாரு. நல்லா அவர் கூட நம்ம இருக்கும்போது நல்லா டைம் நல்லா ஜாலியா பொழுது போகும். நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்கலாம். இந்த ஒரு ரீசன் தான் காளமாடன் படத்தை விட டியூட் படம் அதிகமான கலெக்ஷன் பண்ணதுக்கு காரணம். அதுக்காக பைசன் படத்தை விட டியூட் படம் ரொம்ப சூப்பர்லாம் நான் சொல்ல மாட்டேன். அதுவும் ஜென்சி கிட்டுகளை ஸ்பாயில் பண்ற ரொம்ப மோசமான ஒரு படம் தான். கிட்டத்தட்ட அந்த காலத்து கே பாலச்சந்தர் படம். ஓகே, நம்ம பைசன் காளமாடன் படத்துக்கு வாங்க.
ஆனா நான் இருக்கிற கேரளால பாத்தீங்கன்னா டியூடு படத்தோட பைசன் படத்துக்கு ரெஸ்பான்ஸ் கலெக்ஷன் அதிகமா இருந்தது. டியூடு படம் ஆரம்பத்துல நல்லா கலெக்ஷன் பண்ணாலும் போக போக டியூடு படம் கலெக்ஷன்ல ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஆனா பைசன் நல்லா சர்வைவலா ஓடிக்கிட்டு இருந்தது. நான் டியூடு படம் தேட்டருக்கு பார்க்க போன நாலாவது நாளே ஷோ பார்க்க ஆள் இல்ல, ஷோ கேன்சல் சொல்லி திருப்பி அனுப்பிட்டேன். ஆனா அந்த நேரத்துல பைசன் சர்வைவலா ஓடிக்கிட்டு இருந்தது கேரளால. ஏன்னா அங்க யதார்த்தமான படங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் முன்னுரிமை அதிகமா கொடுப்பாங்க. ஓகே, நம்ம அடுத்த படத்தை பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம பார்க்க போற பன்னெண்டாவது இடத்தை பிடிச்ச படம் ஜென்சி கிட்டுகளுக்கான டூ கே கிட்ஸ்களுக்கான விக்ரமன் படம். ஆனா அந்த டைரக்ஷன் பண்ணது ஒரிஜினல் விக்ரமன் கிடையாது. இந்த டைரக்டர் நல்லா இப்போ உள்ள ஜென்சி கிட்டுகளுக்கான ஒரு பவர்ஃபுல் டைரக்டர். இவருடைய முதல் படம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருந்தது. சரி, இவர் ஒரு நல்ல ஹீரோ மட்டும் இல்லை, நல்ல ஒரு டைரக்டராக வருவார்னு பார்த்தா இவருடைய அடுத்த படங்கள் எல்லாமே பார்த்தா ரொம்ப பரிதாபமாக போச்சு. முதல் படத்திலே தன்னை பவர் பாண்டி நிரூபிச்ச இந்த டைரக்டர். ஆனா இவர் அடுத்து தான் தன்னை டைரக்ட் பண்ண படங்கள்ல பொசுக்குன்னு லொடுக்கு பாண்டி ஆயிட்டாரு. இப்ப என்ன படம்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அக்டோபர் ஒன்னாம் தேதி திறக்கப்பட்ட செவனேசன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் நம்ம இட்லி கடை. இந்த படத்தோடைய பட்ஜெட் பாத்தீங்கன்னா எழுபது கோடி ரூபாய். இந்த படம் முதல் நாள் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பதினாறு கோடி ரூபாய். இந்தியா ஃபுல்லா இந்த படம் பண்ண கலெக்ஷன் பன்னெண்டரை கோடி ரூபாய். வேர்ல்டு வைடு இந்த படம் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்னு புள்ளி ஆறு எட்டு கோடி ரூபாய். இந்த படம் நான் ரிவ்யூ பண்ணும்போது இந்த எடுத்துக்கிற மைனஸ் பாயிண்ட்களை பாருன்னு சொல்லி ஏகப்பட்ட மைனஸ் பாயிண்ட்களை லிஸ்ட் போட்டு அடுக்கி வச்சுட்டு காலரெல்லாம் தூக்கி விட்டுக்கிட்டேன் நான். ஆனா இந்த படம் ஓடிடியில வந்த பிறகு இந்த படத்தை நெட்டிசன்கள் பயங்கரமா ட்ரோல் பண்ணது மட்டும் இல்லாம எனக்கே பயங்கரமா சவால் விடுற மாதிரி நூத்துக்கும் மேற்பட்ட மைனஸ் பாயிண்ட்களை அள்ளி தெளிச்சிருந்தாங்க அந்த படத்துல. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ட்ரோல் மெட்டீரியலான படம் தான் அந்த இட்லி கடை. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஹீரோ ஆடியோ லான்ச்ல வேற ரஜினி மாதிரி பேசுறேன்னு வாயெல்லாம் கோணலா வச்சு பேசிக்கிட்டு ஆல்ரெடி ஒரு ட்ரோல் மெட்டீரியலா தானாவே ஃபார்ம் ஆயிட்டாரு. அப்புறம் அந்த படம் ட்ரோல் மெட்டீரியல் ஆகிறதுக்கு சொல்ல வேணும். ஆனா அந்த படத்தோட கான்செப்ட் நல்லா ஒரு பாசிட்டிவான கான்செப்ட் தான், அதிக வன்முறை இல்லாத ஒரு படமா இருந்தது. ஆனா பிரசன்டேஷன் தான் ரொம்ப பழசா போச்சு. அந்த விதத்துல இந்த படத்தை நம்ம கண்டிப்பா நம்ம பாராட்டியே ஆகணும். ஓகே, நம்ம அடுத்த படத்தை பார்க்கலாம் வாங்க.
அடுத்து நம்ம பார்க்க போற பதினொன்னாவது படம் என்ன பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த படம் தான். சில படங்கள் தியேட்டர்ல பார்க்கும்போது நல்லா சூப்பரா இருக்கும். அதாவது தியேட்டர் நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்க முடியாதா? ஆனா சில சீன்களை பார்க்கும்போது நம்ம ரொம்ப ஓவரா கூஸ் பம்பிங் ஆகி ரொம்ப எமோஷனல் ஆகி அந்த படத்தை கொண்டாடி தீர்த்துருவோம். ஆனா ஓடிடியில வரும்போது நெட்டிசன்கள் அந்த படத்தை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்து அந்த படத்தை ஃபுல்லா பிரிச்சு மேய்ஞ்சி பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஃபேமிலி கிரிஞ்சு படம் தான் அந்த படம். இந்த படத்தோட ஹீரோவுக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்கு. மனுஷன் வில்லனா நடிக்கும் போது சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணுவாரு, அந்த படமும் சூப்பரா இருக்கும். ஆனா மனுஷன் ஹீரோவா டிரான்ஸ்பர்மேஷன் எடுக்கும் போதுதான் இந்த கங்கா கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாற மாதிரி இவரு கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒரு கிரிஞ்சி மெட்டீரியலா மாறிடுவாரு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய சினிமா கேரியர்ல தன்னுடைய மோசமான படங்களையும் எப்படி கிரிஞ்சா கொடுப்பாரோ அதே மாதிரி தன்னுடைய சில நல்ல படங்களையும் கிரிஞ்சா கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு திறமையான நடிகர் தான் இந்த நடிகர். அதுக்கு இவரை குற்றம் சொல்ல முடியாது. இந்த படத்தோடைய கதை எப்படி? ஏன்னா படத்துல இந்த வர்ற ஃபேமிலி ஃபுல்லாமே எப்ப பார்த்தாலும் கத்தி சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, சவுண்டு விட்டே தான் இருப்பாங்க, கங்குவா படத்துக்கே பயங்கரமா டப் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அடுத்து இந்த படத்தோட டைரக்டர் பத்தி சொல்ல தேவையில்லை. ஃபேமிலி டிராமா எடுக்கிறதுல மனுஷன் கிங்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான சம்பவங்கள் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா என்ன, சில படங்கள் பார்த்தா கொஞ்சம் முத்தையா படங்களோட கொஞ்சம் கம்மியா கிரிஞ்சா இருக்கும், அவ்வளவுதான். இப்ப என்ன படத்தை பத்தி பேச போறேன்னு எக்ஸாக்டா கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ஜூலை மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி பாண்டியராஜ டைரக்ஷன்ல விஜய் சேதுபதி, நித்யா மேனன் மற்றும் பலர் நடிப்புல வந்த thalaivan thalaivi தான் அந்த படம். இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா முப்பது கோடி ரூபாய். இந்த படம் முதல் நாள் பண்ண கலெக்ஷன் ஆறேகால் கோடி ரூபாய். இந்தியா ஃபுல்லா அந்த படம் பண்ண கலெக்ஷன் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று ஐந்து கோடி ரூபாய். இந்த படம் வேர்ல்டு வைடு பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு புள்ளி நாலு கோடி ரூபாய். நடிகரை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் படம் தான். இந்த படத்தோட டைரக்டர் பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு ஃபேமிலி டிராமாவா ஒரு பிளாக் பஸ்டர் படம். ஏன்னா இது வரைக்கும் இந்த தமிழ் சினிமா பார்த்தீங்கன்னா அதிகமாக மாஸ் ஹீரோக்களுடைய படம் இல்லைன்னா ஆக்ஷன் படங்கள் தான் அதிகமான கலெக்ஷன் பண்ணும். இந்த ஃபேமிலி டிராமா படங்கள், காமெடி டிராமா படங்கள்லாம் அந்த அளவுக்கு கலெக்ஷன் பண்ணாது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபா கலெக்ஷனோட பாயை சுருட்டி அப்படியே படுத்து தூங்கிடும். ஆனா இந்த படம் தான் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வந்த படங்கள்லயே தக் லைஃப்க்கே டப் கொடுக்குற மாதிரி அதிகமா ட்ரோல் மெட்டீரியலான படம் இந்த படம் தான். அடுத்து இந்த சவுண்டு ஃபேமிலியோட ஒரு சூப்பர் ஃபேமிலி இருக்கு. அது என்ன ஃபேமிலின்னு நம்ம அடுத்து வர படத்துல பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது பத்தாவது இடத்தை பிடிச்ச படம். இந்த படத்தோட கதை கொஞ்சம் வித்தியாசமானது. கதை என்ன பார்த்தீங்கன்னா, அப்படியே நம்ம ரெண்டாயிரத்தி நாலுல ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் டைரக்ட் பண்ண இந்த டெர்மினல்ங்கிற படத்தோட கதையில இருந்து ஒரு சின்ன ஒரு நாட்டை மட்டும் அப்படியே இன்ஸ்பயர் பண்ணி எடுத்து தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆனா தமிழ்ல பிரசன்டேஷன் அவ்வளவு சூப்பரா இருந்தது. இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க போன அத்தனை பேரும் ஒரு சந்தோஷமான ஒரு ஃபேமிலியானாங்க. அந்த அளவுக்கு எல்லா ஃபேமிலிக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுத்த படம் தான் இந்த ஃபேமிலி. இந்த படத்தோட ஹீரோவும் கடந்த சில வருஷங்களா அருமையான படங்களை செலக்ட் பண்ணிட்டே வருது. அதுல இந்த வகையில அவருக்கு ரொம்ப பெருமை சேர்த்த படமும் இந்த படம் தான். இப்ப என்ன படம்னு கரெக்டா அக்யூரேட்டா கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆகி அதே நாள் ரிலீஸ் ஆன இன்னொரு தமிழ் முன்னணி நடிகரோட படத்தை அப்படியே அலேக்கா தூக்கி சாப்பிட்ட ஃபேமிலி தான் இந்த ஃபேமிலி. கிட்டத்தட்ட வெறும் ஏழு கோடி ரூபாய் பட்ஜெட்ல தயாரிக்கப்பட்ட இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி தான் சவுத் இந்தியாவே கலக்கிற ஒரு ஃபேமிலின்னு சொல்லலாம். இந்த படத்தோட ட்ரெய்லர் நல்லா சூப்பர் ஹிட் ஆகியும் இந்த படத்தோட முதல் நாள் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ரெண்டரை கோடி ரூபாய். அந்த அளவுக்கு பிக்கப் ஆகவே இல்லை. அப்புறம் பின்னால மவுத் டாக் மூலமா, சோசியல் மீடியாக்கள் மூலமா, யூடியூப் சேனல் ரிவ்யூ மூலமா இந்த படம் பயங்கர ஒரு விஸ்வரூபம் எடுத்து சவுத் இந்தியா ஃபுல்லா அந்த படம் சூப்பரா ஓடுச்சு. இந்த படம் இந்தியா ஃபுல்லா அறுபதே முக்கால் கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணிருக்கு. வேர்ல்டு வைடு இந்த படம் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறே கால் கோடி ரூபாய். பாருங்க எவ்வளவு லாபம் பாருங்க. கிட்டத்தட்ட இந்த லவ் டுடே படத்துக்கு அப்புறம் ப்ரொடியூசர்களுக்கு அதிக லாபம் கொடுத்த படம் இந்த படமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இத்தனைக்கு இந்த படத்தோட டைரக்டர் ஒரு புது பையன் அபிஷேக் ஜீவந்த். தன்னுடைய இந்த முதல் படத்துல யாரா அந்த பையன், நான் தான் அந்த பையன்னு சொல்ல வச்சிட்டார். அந்த அளவுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலியை எடுத்துக்கிட்டு அதை நமக்கு தெரிஞ்ச ஜோக்குகள் மூலமா அற்புதமான காஸ்டியூம் செலெக்ஷன் மூலமா அற்புதமான ஒரு பாசிட்டிவ் வைபோடு பிரசன்ட் பண்ணியிருந்தாரு. அவ்வளவு ஒரு அருமையான ஒரு நேர்த்தியான ஒரு திரைக்கதை. படத்துல சினிமா தனம் செயற்கைத்தனம் ரொம்ப அதிகமா இருந்தாலும் அந்த இரிட்டேட்டிங் ஃபீலிங் வராத அளவுக்கு ஆடியன்ஸ் அப்படி என்ஜாய் பண்ண வச்சாரு இந்த படத்துல. அது மட்டும் இல்லாம எப்பவுமே ஃபேமிலி டிராமா காமெடி டிராமால கலக்கக்கூடிய மலையாள சினிமாக்கு ஈக்குவலா நம்மளும் இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஃபேமிலி டிராமா பிரசன்ட் பண்ண முடியும்னு நிரூபிச்ச படம் தான் இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி. அது மட்டும் இல்லாம இதே மாதிரி ஃபேமிலி டிராமா காமெடி டிராமா அற்புதமா பிரசன்ட் பண்ணக்கூடிய மலையாள சினிமாக்கே டஃப் கொடுக்குற மாதிரி இந்த படத்தை பிரசன்ட் பண்ணியிருந்தாரு அபிஷந்த் ஜீவிந்த். ஏன்னா இந்த படம் தமிழ்நாடு மட்டும் இல்லாம ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா மாநிலங்களையும் சூப்பரா ஓடிச்சு. அதை விட ரொம்ப முக்கியமா கேரளால இதே நாள் ரிலீஸ் ஆன நடிகர் திலீப்புடைய ஃபேமிலி டிராமாவான பிரின்ஸ் அண்ட் ஃபேமிலி படத்தை விட இந்த படத்துக்கு கேரளால நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கிடைச்சது. ஹை எக்ஸ்பெக்டேஷனோட வர்ற பெரிய ஹீரோக்களோட படங்கள் மொக்கையா வந்து நம்மள ரொம்ப இரிட்டேட் பண்ணி பல்ல காமிக்கும் போது இருகப்பற்று, குட் நைட், பார்க்கிங், லப்பர் பந்து, tourist family, three B H K, Kudumbasthan மாதிரியான படங்கள் டைட்டானிக் ஷிப்பை மூழ்கிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு கொஞ்சமாவது ஆக்சிஜன் கொடுத்துக்கிட்டு இருக்கு நம்ம நம்பலாம். இந்த மாதிரி ஒரு படங்கள் தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு குட் ஃபீலிங்கை கொடுக்குது. இந்த மாதிரி அதிகமான படங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிகமா வந்து வெற்றி அடையணும்னு நம்ம வாழ்த்துவோம். இந்த மாதிரி படங்களை நம்ம உற்சாகப்படுத்துவோம். அதோட ரொம்ப தரமான ஒரு சிறப்பான சம்பவம் பண்ணியிருக்க இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி படம். அதாவது டாப் பிப்டீன் லிஸ்ட்ல முன்னணி ஹீரோக்களுடைய படத்தோட கலெக்ஷனையும் தாண்டி அருமையான ஒரு ஃபேமிலி டிராமா டாப் டென் லிஸ்டுக்குள்ள வர்றதுங்கிறது இந்த படம் பண்ணின ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லலாம். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு கோடி ரூபா அந்த படம் எக்ஸ்ட்ரா கலெக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா சூர்யா kamalhaasan படங்களை ஓவர்டேக் பண்ணி இந்த படம் இன்னும் ரொம்ப மேல வந்திருக்கும். அது மட்டும் ஜஸ்ட் மிஸ்ஸிங் இந்த படத்துக்கு. அந்த வகையில டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். நம்ம அடுத்த படத்தை பார்க்கலாம் வாங்க.
அடுத்து ஒன்பதாவது இடத்தை பிடிச்ச படத்தை நம்ம பார்ப்போம். இந்த படத்தோட டைரக்டர் யார் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட டூ கே கிட்ஸ் டைரக்டர்கள்ல ஒரு ரொம்ப ஸ்பெஷலான டைரக்டர், நல்ல ஒரு டேலண்டான டைரக்டர். ஏன்னா ரஜினியை வச்சு படம் எடுத்து அந்த படத்தை ஹிட் படமாக்குறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு திறமை கிடையாது. அது இப்போ உள்ள டூ கே கிட்ஸ் டைரக்டர்களுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் ரஜினியை ஹேண்டில் பண்ண தெரியல. இப்போ உள்ள ரஜினியுடைய அதிகமான படங்கள் ஃபிளாப் ஆகிறதுக்கு காரணம் இந்த டூ கே கிட்ஸ் டைரக்டர்கள் தான். ஆனா அப்படி இருந்து இந்த டூ கே கிட்ஸ் டைரக்டர்கள்ல ரஜினியை வச்சு ஹிட் படம் கொடுத்த முதல் டைரக்டர் நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கிற டைரக்டர் தான். அது மட்டும் இல்லாம இந்த டைரக்டருக்கு இன்னொரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா தமிழ் சினிமால அதிகமான படங்களுடைய செகண்ட் பார்ட் தான் வந்திருக்கு, அதாவது சீக்வல் தான் வந்திருக்கு. ஆனா தமிழ் சினிமால முதல் முறையா ஒரு சினிமாக்கு ப்ரீக்வல் எடுத்த முதல் டைரக்டர் இந்த டைரக்டர் தான். அதாவது ப்ரீக்வல் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஹிட்டான சினிமாவுடைய கதையோட சம்பவத்துக்கு பின்னால் அடுத்து என்ன நடந்ததுன்னு சொன்னா அது சீக்வல். அதே சினிமா கதையுடைய சம்பவத்துக்கு முன்னால என்ன நடந்ததுன்னு சொல்றத ப்ரீக்வல். அப்படி தமிழ் சினிமால முதல் ப்ரீக்வல் எடுத்த டைரக்டர் யாருன்னு நம்ம டைரக்டர் தான். அது என்ன படம்னு நான் பின்னால சொல்றேன். ஆனா இவர்கிட்ட உள்ள ஒரு சின்ன ஒரு பிரச்சனை என்னன்னா இவர் தன்னோட எல்லா படங்களுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆடியன்ஸுக்கு ஏத்த மாதிரி எடுப்பாரு. ஆனா செகண்ட் ஹாஃப் சாமிக்கு நேர்ந்து விட்டுருவாரு. அதான் இவர்கிட்ட உள்ள ஒரு பிரச்சனை. அப்ப இந்த டைரக்டர் யாருன்னு கண்டுபிடிச்சீங்களா? சரி ஓகே, நம்ம ஹீரோக்கு வருவோம். இந்த ஹீரோ பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவுடைய ஒரு மிக ஒரு டேலண்டான ஒரு நடிகர், அருமையான அற்புதமான ஒரு நடிகர். அப்படியே நம்ம சியான் மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ஒரு ஹிட் படம் கொடுக்கறதுக்காக அப்படி போராடிட்டு இருக்காரு மனுஷன். இவருக்கு பின்னால வந்து சிவகார்த்திகேயன், தனுஷ், பிரதீப் ரங்கநாதெல்லாம் இவரோட ஹிட்டு படம் கொடுத்து நல்லா முன்னேறி போயிட்டாங்க. ஆனா இவர் தான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் நல்ல ஒரு திறமையான ஒரு நடிகர் தான். இந்த நடிகருக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா மற்ற நடிகர்கள் கூட வேற வேற கெட்டப்புகள் போட்டா மேட்ச் ஆகவே ஆகாது. ஆனா இந்த நடிகருக்கு மட்டும் எந்த கெட்டப் போட்டாலும் கரெக்டா மேட்ச் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நடிகர் இருந்து நடிச்ச இந்த படம் தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி மே ஒன்னாம் தேதி ரிலீஸ் ஆகி இவர் படம் கூட போட்டி போட்ட ஒரு ஃபேமிலி கூட மோதி மூக்கறுபட்டது இவருடைய படம். இப்ப என்ன படம் கண்டுபிடிச்சீங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷன்ல சூர்யா, ஜோஜு ஜார்ஜ், பூஜா ஹெக்டே நடிச்ச ரெட்ரோ தான் அந்த படம். அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்ல தயாரிக்கப்பட்ட அந்த படம் முதல் நாள் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டே கால் கோடி ரூபாய். இந்த படம் இந்தியா ஃபுல்லா பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா அறுபதே கால் கோடி ரூபாய். வேர்ல்டு வைடு இந்த படம் பண்ண கலெக்ஷன் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஒன்பது ஏழு கோடி ரூபாய். இந்த படம் டெக்னிக்கலா பார்க்கும்போது நல்ல படம் தான். ஆனா எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, இந்த படத்துக்கு ஏன் ரெட்ரோன்னு பேர் வச்சாங்கன்னு இது வரைக்கும் என்னால கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை இந்த படத்துல ரஜினியுடைய பழைய படமான ஜானி படத்துல ஒரு சென்யூரிட்டா படத்தை மறுபடியும் யூஸ் பண்ணி ஒரு விண்டேஜ் ஃபீலிங் நமக்கு பிரசன்ட் பண்ணதுனாலயா, இல்ல இந்த படத்தோட கதை ரொம்ப பழசா இருக்கிறதுனாலயா, இல்ல இந்த படத்தோடைய பேட்டர்னே ரொம்ப பழசா இருக்கிறதுனாலயா என்னன்னே தெரியல. ஆனா அந்த டைரக்டர் பண்ணின ஒரு மிகப்பெரிய ஒரு தரமான சம்பவம் என்னன்னா, இதுக்கு முன்னால இதே நடிகரை வச்சு டைரக்ட் பண்ண சிறுத்தை சிவாவை நம்ம எப்படி திட்டிக்கிட்டே இருந்தோமோ, இந்த ரெட்ரோ படத்துக்கு கங்குவா எவ்வளவோ பரவாயில்லன்னு அதே சிறுத்தை சிவாவை நம்ம எல்லாரும் வாயார பாராட்ட வச்ச டைரக்டர் தான் நம்ம கார்த்திக் சுப்புராஜ். அது மட்டும் இல்லாம இன்னொரு சிறப்பான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம டைரக்டர். நம்ம தமிழ் சினிமா டைரக்டர்களுக்கு ஒரு மோசமான ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்னன்னா, மற்ற லாங்குவேஜில் உள்ள ஒரு மிகப்பெரிய நடிகர்கள், ஒரு திறமையான நடிகர்களை தமிழ் சினிமா கொண்டு வந்து அவங்கள வந்து ஒரு டம்மி பீஸாவோ இல்ல ஒரு காமெடி பீஸாவோ ஆக்கி விட்டுருவாங்க. அப்படி கம்பீரமான நாயகனா மலையாள சினிமால வளம் வந்துகிட்டு இருந்த ஜோஜு ஜார்ஜ் இந்த படத்துல ஒரு காமெடி பீஸ் ஆக்கிட்டாரு நம்ம கார்த்திக் சுப்புராஜ். ஓகே, இந்த சோக கதையெல்லாம் நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு நம்ம அடுத்த படத்தை பார்ப்போம் வாங்க. சரி, இந்த டைரக்டர் டைரக்ஷன் பண்ண அந்த ப்ரீக்வல் படம் எதுன்னு கேக்குறீங்களா? ஜிகிர் தண்டா டூ தான். கரெக்டா பாருங்க, ஜிகிர் தண்டா ஒன் படத்துடைய கதையுடைய சம்பவத்துக்கு முன்னால என்ன நடந்ததுன்னு சொல்ற படம் தான் ஜிகிர் தண்டா டூ. அப்ப ஜிகிர் தண்டா ஒன் படத்துடைய ப்ரீக்வல் தான் ஜிகிர் தண்டா டூ. அடுத்து நம்ம பார்க்க போற எட்டாவது படம், இது படம் கிடையாது, இது வந்து வினைன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து தன்னுடைய முந்தைய ரெண்டு படங்களுடைய லாபத்தை அப்படியே இந்த படத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஆனா உள்ளதும் போச்சுடா நுலகனா மாதிரி பழைய படத்தோட ப்ராஃபிட் போனது மட்டும் இல்லாம இந்த படம் ரொம்ப லாஸ் ஆகி நம்ம ப்ரொடியூசரே ஓட்டாண்டி ஆக்கிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த படம் தான் இந்த படம். இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால ஒரு மணியான ஒரு டைரக்டர். தமிழ் சினிமாவுடைய நவ மணிகள்ல ஒரு முக்கியமான மணி தான் இந்த மணி. இந்த மணி என்ன பண்ணிருக்குன்னா, தமிழ் சினிமால வளர்ற நடிகர்கள் ஏதாவது ஒரு நடிகர் நல்லா வளர ஆரம்பிச்சிட்டா போதும், அவரை வச்சு படம் எடுத்து அவரோட மார்க்கெட் காலி பண்ணிடுவார். அது மட்டும் இல்லாம இவருடைய முந்தைய படம் பாத்தீங்கன்னா ஒரு சூர மொக்கையா இருந்தது. அதெல்லாம் பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இவருடைய முந்தைய படங்களுடைய சக்சஸ் ரேஷியோ கொஞ்சம் கூட செக் பண்ணாம இவரை ஃபுல்லா நம்பி இந்த படத்தை இவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காரு. இந்த படத்தோட டைரக்டர் கம் இந்த படத்தோட ஹீரோ, இந்த படத்தோட ப்ரொடியூசர் கம் ஹீரோவே தமிழ் சினிமாவோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஜீனியஸ் தான். கிட்டத்தட்ட இந்திய சினிமாவுடைய பிதாமகன்னு சொல்லலாம். ஆனா அவருக்கே பட்ட நாமம் போட்டுருக்காரு இந்த ரெண்டாவது டைரக்டர். அந்த ஜீனியஸ் ஹீரோ தன்னோட எல்லா படங்களையும் மூக்க நுழைக்கிற அந்த ஹீரோ இந்த டைரக்டர் ஃபுல்லா நம்பி இவர் என்ன கதை ரெடி பண்ணிருக்காரு, என்ன கண்டென்ட் ஸ்கிரீன் பிளே ரெடி பண்ணிருக்காரு, பவுண்டட் ஸ்கிரிப்ட் ஒன்னத்தையும் கேட்காம இந்த படத்தோட ஒரு டயலாக கூட கேட்காம அப்படியே இவரை நம்பி அந்த கிணத்துக்குள்ள குதிச்சு தன்னுடைய மார்க்கெட்டை ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாரு இந்த ஹீரோ. பாவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுத்தாரு. இப்ப இந்த ஹீரோ பாவம் சினிமால மார்க்கெட் போய் ராஜ்யசபா எம்பி ஆகி உள்ள போயிட்டாரு. இப்ப என்ன படம்னு நூறு சதவீதம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்னும் இந்த சுவர் எத்தனை உயிர்களை காவு வாங்க போகுதுன்னு தெரியல. ஆமா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் அஞ்சாம் தேதி மணிரத்னம் டைரக்ஷன்ல kamalhasan, சிம்பு, ஜோஜு ஜார்ஜ், நாசர் மற்றும் பலர் நடிப்புல வந்த thuglife தான் இந்த படம். thuglife படம் ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி kamalhasan மணிரத்னத்துடைய பி எஸ் டூ பார்த்தாரா என்ன தெரியல. பார்த்திருந்தாருன்னா மணிரத்னத்தை அந்த படத்தை எடுக்க அலோவ் பண்ணிருக்கவே மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு முக்கியமான ஒரு சம்பவம் பண்ணியிருப்பார் பி எஸ் டூ படம். பி எஸ் ஒன் படம் சூப்பர் ஹிட்டா இருந்தது. சோ அந்த பர்னிச்சரை உடச்சே ஆகணுங்கிறதுக்காக மணிரத்னம் அடம்பிடிச்சு எடுத்த படம் தான் அந்த பி எஸ் டூ. ஒரிஜினல் நாவலான பொன்னியின் செல்வனுடைய கிளைமாக்ஸை தன்னுடைய இஷ்டத்துக்கு மாத்தி பொன்னியின் செல்வனை மணியின் செல்வனை ஆக்கி வச்சிருந்தாரு நம்ம அந்த மணியான டைரக்டர் மணிரத்னம். அது மட்டும் இல்லாம இவர் பண்ணின சிறப்பான இன்னொரு சம்பவம் என்ன பாத்தீங்கன்னா, இது எல்லாரும் நோட் பண்ணிருப்பீங்களா என்ன தெரியல, நான் இப்ப ரீசெண்டா நோட் பண்ணேன். அதாவது மணிரத்னம் என்ன பண்ணுவாருன்னா, தமிழ் சினிமால எந்த நடிகர்கள் நல்லா வளர்ற மாதிரி தெரியுறாங்களோ அவங்கள வச்சு படம் டைரக்ட் பண்ணி அவங்க மார்க்கெட்டு காலி பண்ணிடுவார். அதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு நாலஞ்சு உதாரணம் மட்டும் நான் இந்த நேரத்துல சொல்ல விரும்புறேன். முதல்ல இந்த லிஸ்ட்ல வரவர் பாத்தீங்கன்னா நடிகர் மைக் மோகன். அவர் நல்லா வளர்ந்துகிட்டு இருந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. அவரை ஹீரோவை வச்சு தன்னோட ரெண்டாவது படத்தை எடுத்தாரு நம்ம மணிரத்னம். ஆனா அந்த படம் பிளாப் ஆயிடுச்சு. ஆனா மோகன் அடுத்து வேற ஹிட்டு படங்களை நடிச்சு எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆனா அதே மோகனை வச்சு மௌனராகம் எடுத்து சமாளிச்சாரு நம்ம மணிரத்னம். ஆனா அதுக்கடுத்து என்ன பண்ணாருன்னா, தான் அறிமுகப்படுத்தின அரவிந்த் சாமி மாதவனோட மார்க்கெட்டு காலி பண்ணது மணிரத்னம் தான். அது உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? அரவிந்த் சாமி ரோஜா படத்துல அறிமுகமாகி நல்லா வளர்ந்துகிட்டு இருந்தாரு. அப்புறம் ரெண்டாயிரம் வருஷத்துல ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் சினிமா விட்டு வெளியே போய் திருப்பி கடல் மூலமா உள்ள வந்தாரு. ஆனா தனி ஒருவன் படத்து மூலமா நல்லா ஒரு பிக்கப் ஆகி மேல வந்துகிட்டு இருந்தாரு. அவரை வச்சு செக்க சிவந்த வானம் படம் எடுத்து அரவிந்த் சாமியோட மார்க்கெட்டை ஒரேடி காலி விட்டாரு மணிரத்னம். அதே மாதிரிதான் மாதவன் அன்பே சிவங்கிற ஒரு தோல்வி படம் கொடுத்தும் பின்னால பிரியமான தோழி அது இதுன்னு கொஞ்சம் மேலே ஏறி வந்துகிட்டு இருந்தாரு. ஆனா அவரை வில்லனாக்கி ஆயுத எழுத்துன்னு ஒரு படம் எடுத்து மாதவனோட மார்க்கெட் அப்படியே காலி விட்டாரு மணிரத்னம். இது மட்டுமா, சியான் விக்ரம வச்சு ராவணன் ஒரு படம் எடுத்து அவருடைய மார்க்கெட்டை காலி பண்ணாரு. நல்லா தீரன் அதிகாரம் ஒண்ணு அந்த மாதிரி படங்கள்ல நடிச்சு வளர்ந்துகிட்டு இருந்த சூர்யாவுடைய தம்பி கார்த்தியை வச்சு காற்று வெளியிடேன்னு ஒரு படம் எடுத்து அவருடைய மார்க்கெட்டை காலி பண்ணிட்டாரு. ஹீரோவா சர்வை பண்ண முடியாம தடுமாறிட்டு இருந்த அர்ஜுனை தன்னுடைய கடல் படத்துல வில்லனாக்கி அவரை ஒரேடி அவருடைய மார்க்கெட்டுக்கு வந்து அர்ஜுனை பெருமட்ட வில்லனாக்குனது நம்ம மணிரத்னம் தான். அது மட்டும் இல்லாம இப்படி இந்த சுவர் இத்தனை உயிர்களை காவு வாங்கினது மட்டும் இல்லாம இதை விட ஒரு சிறப்பான ஒரு தரமான சம்பவத்தை மணிரத்னம் பண்ணியிருந்தாரு. அதாவது இது வரைக்கும் தமிழ் சினிமா நடிகர்கள் மார்க்கெட்டை தான் காலி பண்ணாரு பார்த்தா தமிழ்நாடு பார்டர் தாண்டி நேரா கேரளாவுக்கு போனார். அங்க போய் மலையாள சினிமாவை தவிர வேற எந்த லாங்குவேஜ் படங்களும் நடிக்க மாட்டேன்னு அடம்பிடிச்சுக்கிட்டு இருந்த மோகன்லால வலுக்கட்டாயமா தமிழ் சினிமாவுக்கு கூட்டிட்டு வந்தாரு மணிரத்னம். அப்ப மோகன்லாலும் அவருடைய மலையாள கிளாஸ்மேட்டான மம்மூட்டி ஆல்ரெடி தமிழ் சினிமாவுக்கு உள்ளே இவருக்கு முன்னாலே உள்ள வந்து ஏற்கனவே மூணு ஹிட்டு படம் கொடுத்துட்டாரு. அப்ப நம்மளும் மம்மூட்டி மாதிரி ஹிட்டான தமிழ் படங்கள் கொடுப்பேன்னு ஆசையா இவர் படத்துல நடிச்சாரு. ஆனா மோகன்லால் மணிரத்னம் டைரக்ஷன்ல ஆசையா நடிச்ச முதல் தமிழ் படமே அற்று பிளாப். அப்படி ஆசையா தமிழ் சினிமால நடிக்க வந்த மோகன்லால் முகத்துல சாணியை வச்சு அடிச்சு அனுப்புனவர் தான் நம்ம மணிரத்னம். அப்படி தன்னுடைய முதல் தமிழ் படத்திலே விழுந்த மோகன்லாலால இதுவரைக்கும் தமிழ் சினிமால எந்திக்கவே முடியல. இதோட விட்டாரா மணிரத்னம் நேர பாலிவுட்டுக்கு போனாரு. அங்க நல்லா வளர்ந்துகிட்டு இருந்த ஷாருக் கானை வச்சு நைன்டி எயிட்ல தில்சேன்னு ஒரு படம் எடுத்து அந்த படத்தை ஓட விடாம பண்ணி ஷாருக் கான் மார்க்கெட்டு காலி பண்ண பார்த்தாரு. அது மட்டுமா, நல்லா வளர்ந்துகிட்டு இருந்த அபிஷேக் பச்சனை வச்சு குருன்னு ஒரு படம் எடுத்து ஐஸ்வர்யா ராய்க்காக அந்த படத்தை எடுத்து அந்த படம் நல்லா ஓடிச்சா என்னன்னு தெரியல. அந்த படத்துல மட்டும் அபிஷேக் விட்டது மட்டும் இல்லாம ராவன் ஒரு படத்துல விக்ரம் கூட சேர்ந்து நடிக்க வச்சு விக்ரமுடைய மார்க்கெட்டை ஓடிச்சது மட்டும் இல்லாம அபிஷேக் பச்சனுடைய மார்க்கெட்டை காலி பண்ணவர் தான் நம்ம மணியான இயக்குனர் மணிரத்னம். இதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம இவரை நம்பி இந்த ப்ராஜெக்டை கொடுத்துருக்காரு நம்ம kamalhaasan. இப்ப பாருங்க, கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மறுபடியும் ஒரு ஸ்ட்ராங் கம்பேக் கொடுத்த kamalhaasan மார்க்கெட்டு காலி பண்ணது மட்டும் இல்லாம அதல பாதாளத்துல தொங்கி இருந்த சிம்புவோட மார்க்கெட்டே ஒரேடியா காலி விட்டார் நம்ம மணிரத்னம். அதுக்காக அவர் வந்து டேலண்ட் இல்லாத டேரக்டர் சொல்ல முடியாது. அவருடைய ஒவ்வொரு படங்களும் மணியான படங்கள், சூப்பரான படங்கள். ஆனா என்ன, நடிக்கிற நடிகர்களோட மார்க்கெட்டு தான் காலியாயிரும். சரி, இந்த சோக கதையெல்லாம் இது பேசிக்கிட்டு மணிரத்னம் பத்தி ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறதுக்காக தான் இவ்வளவு நீட்டி முளைக்கிருக்கேன் நான். இவருடைய அடுத்த அடிமைகள் யாரும் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி, சாய் பல்லவி தான். இன்னும் இந்த சுவர் எத்தனை உயிர்களை காவாங்க போகுதுன்னு தெரியல. நம்ம thuglife பண்ணிருக்கோங்க. kamalhasan thuglife படத்துல பண்ண ஒரே தப்பு, இவர்கிட்ட படத்தோடைய கதை என்ன, படத்தோடைய கண்டென்ட் என்ன, படத்தோடைய பவுண்டட் ஸ்கிரிப்ட் எங்கன்னு கேட்காம கண்மூடித்தனமா அவரை நம்பி நடிச்சதுதான். பாருங்க, இந்த ஒத்த சுவர் எத்தனை அவருடைய லைஃபை காலி பண்ணி இருக்குன்னு. அதான் படத்தோட பேரு கரெக்டா தக் லைஃப்னு பேர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருஷம் இந்த படங்களே அதிகமா ட்ரோல் செய்யப்பட்ட படங்களை thalaivan thalaiviக்கு டஃப் கொடுக்குற படம் நம்ம thuglife தான். அந்த அளவுக்கு இந்த படத்தை வந்து பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருந்தாங்க நம்ம நெட்டிசன்கள். அதாவது எந்த அளவுக்குன்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அமலாபால் ஹரிஷ் கல்யாண் நடிப்புல வந்த ஒரு அடல்ட் கண்டென்ட் படமான சிந்து சமவெளி படத்தை இந்த படத்தோட கம்பேர் பண்ணியும், இந்த படத்துக்கு மாமனாரின் இன்ப வெறின்னு பேர் வச்சோம், மலையாள பி கிரேட் அடல்ட் கண்டென்ட் படங்களோட இந்த படத்தை கம்பேர் பண்ணி பயங்கரமா ட்ரோல் பண்ணியிருந்தாங்க நம்ம நெட்டிசன்கள். அந்த அளவுக்கு பரிதாபமான ஒரு படமா போச்சு இந்த thuglife. சரி, இந்த சோகத்தை பத்தி இதுக்கு மேல நம்ம எதுக்கு பேசிக்கிட்டு நம்ம அடுத்த படத்தை பத்தி பேசுவோம் வாங்க. இப்பவே பாருங்க, பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல தாண்டிடுச்சு. சோ இந்த செக்மெண்ட் அந்த தலைப்பினோட முதல் பாகமா வச்சுக்கிட்டு இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சிடுவோம். இதனுடைய அடுத்த பாகத்தை நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணிடுறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சே நம்ம வீடியோக்கு ஹைப் பண்ணிடுங்க. மீண்டும் இந்த தலைப்பினுடைய அடுத்த பாகத்துல உங்களை சந்திக்கும் வரை bye friends, advance happy new year.